இன்றைக்கி நம்ம பார்க்குற ரெசிபி என்ன, vazhaithandu பால் கூட்டு. அதாவது நீங்கள் நார்மலாக வந்து வாழைத்தண்டுல மசாலா போட்டு பண்ணுவீங்களே, இன்றைக்கி அதெல்லாம் எதுவுமே இல்லாமல் வெறும் தேங்காய், தேங்காய் பேஸ்ட்டு, தேங்காய் துருவல், அப்புறம் கடலப்பருப்பு போட்டு கம்ப்ளீட் பண்ண போகிறோம். இந்த ரெசிபி ரொம்ப நல்லாயிருக்கும், நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். I'm sure டெஃபினட்டாக நீங்கள் பண்ணுற வாழைத்தண்டு கூட்டுக்கும் இந்த கூட்டுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. இப்போது இந்த ரெசிபிக்கு தேவையான பொருட்களை பார்த்துருங்க. வாழைத்தண்டு பால் கூட்டு தேவையான பொருட்கள்: வேக வச்ச வாழைத்தண்டு 1/4 கிலோ, தக்காளி 2 நம்பர், வரமிளகாய் 2 நம்பர், கடுகு 1/4 டீஸ்பூன், கருவேப்பிலை தாளிப்புக்கு தேவையான அளவு, பச்சை மிளகாய் 2 நம்பர், கொத்தமல்லி சிறிதளவு, தேங்காய் பேஸ்ட் 1 கரண்டி, தேங்காய் துருவல் தேவையான அளவு, உப்பு தேவையான அளவு, எண்ணெய் தாளிப்புக்கு தேவையான அளவு. இப்போது இந்த பால் கூட்டு, அதாவது வாழைத்தண்டு பால் கூட்டுக்கு தேவையான பொருட்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஃபஸ்ட் நம்ம என்ன பண்ணுறோம், கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கேன். தாளிப்புக்கு எந்த அளவுக்கு எண்ணெய் தேவையோ அதை மட்டும் யூஸ் பண்ணுங்கள். இங்கே வந்து நான் யூஸ் பண்ணி ரீஃபண்ட் ஆயில் எண்ணெய் யூஸ் பண்ணுறேன். இதுவே வந்து நீங்கள் வீட்டில் வந்து தேங்காய் எண்ணெய் கூட யூஸ் பண்ணலாம். தேங்காய் எண்ணெய் நல்லா வாசம் மனம், அந்த மனம் வந்து நல்லா கொடுக்கும். நீங்கள் தேவைப்பட்டால் நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். தேங்காய் எண்ணெய் எப்படி நாங்கள் எங்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம் பார்த்தீங்கன்னா, பெரிய பெரிய வெட்டிங் ஃபங்க்ஷன்லாம் பண்ணோன்னா அந்த இடத்துல தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுவாங்க. இது ஜஸ்ட் ஒரு ஆப்ஷனாக கொடுத்துருக்கேன், நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஃபஸ்ட் நம்ம என்ன பண்ணுறோம், இந்த எண்ணெய் சூடில் ஃபஸ்ட் தாளிப்பு எப்பவும் போல் நம்ம போடுறோம். சரிங்களா? எண்ணெய் சூடாக இருக்குது, கடுகு நம்ம போடுறோம். அந்த கடுகு நல்லா போட்ட பிறகு இந்த வெங்காயத்தை இதில் போட்டுருவோம். வெங்காயத்தை வதக்க வேண்டாம், சும்மா லைட்டாக வதக்கினா மட்டுமே போதும். ஸோ அதனால் இந்த வெங்காயம் போட்ட உடனே இந்த வரமிளகாவை உடச்சி போடுறேன். காரத்துக்கு வந்து பச்சை மிளகாய், எந்த ஒரு பொடி மசாலாவும் யூஸ் பண்ண போகிறதில்ல. அதாவது மஞ்சத்தூள், மிளகாத்தூள், தனியாத்தூள், குழம்புத்தூள், இல்லை சிக்கன் மசாலா, அந்த மாதிரி பொடி வகைகள் எதுவுமே இந்த ப்ரிப்பரேஷன் தேவையில்லை. காரத்துக்கு ஒன்லி வரமிளகாவும் இந்த பச்சை மிளகாவும் போட்டிருக்கேன். எத்தனை தேவையோ நீங்கள் அதை எத்தனை நீங்கள் போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு இதை லைட்டாக அப்படி மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த இடத்துல இந்த கூட்டு நீங்கள் பண்ணும்போது இந்த வெங்காயத்தை வதக்கிற பக்குவம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப நேரம் குக் பண்ணக்கூடாது. இந்த வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஒரு 10% வதங்கினா மட்டுமே போதும், அவ்வளோதான். இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம்னா, இங்கே வேக வச்சு ரெடி பண்ணி வச்சிருக்க வாழைத்தண்டு, இந்த வாழைத்தண்டு நார் எடுத்துகிட்டு நீங்கள் இதில் ப்ரிப்பரேஷனில் யூஸ் பண்ண ஆரம்பிக்கணும். அந்த வாழைத்தண்டு நார் எப்படி எடுக்கணும்னு சொல்லி உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ அதே மாதிரி எடுத்துருங்க. இந்த வாழைத்தண்டு தண்ணியோட இதில் ஊற்றுறேன். ஏன்னா தண்ணி இல்லாமல் நீங்கள் வெறும் அந்த வாழைத்தண்டு மட்டும் நீங்கள் போட்டிங்கன்னா அது நல்லா இருக்காது. அந்த சக்கை மட்டும் தான் இருக்க மாதிரி இருக்கும். ஏன்னா அந்த ஸ்டாக் வாட்டரோட நீங்கள் சாப்பிடும்போது தான் உங்களுக்கு வந்து அந்த கூட்டுக்கு வந்து வேல்யூ கொடுக்கும். ஸோ இப்போது அந்த வெங்காயமும் வாழைத்தண்டும் ரெண்டும் சேர்ந்து வேகணும். அதனால தான் ஃபஸ்ட் எடுத்த உடனே நான் சொன்னேன், இந்த இடத்துல வெங்காயம் குக் பண்ணுறது வந்து 10% குக் பண்ணால் மட்டுமே போதும்னு சொல்லி சொன்னேன். இந்த தக்காளி இந்த மாதிரி ப்ரிப்பரேஷன் பண்ணும்போது நம்ம என்ன பண்ணால் கொஞ்சம் தக்காளி பெருசு பெருசாக கட் பண்ணி போடுங்க. ஏன்னா பொடிசாக கட் பண்ணி போடுவோம், மசிஞ்சு போகும்போது கலர் மாற ஆரம்பிக்கும். அந்த மாதிரி ப்ராப்ளம் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணுறோம், தக்காளியை இந்த மாதிரி கொஞ்சம் பெருசாக கட் பண்ணி போடுறேன்.
சரிங்களா? இதுக்கப்புறம் அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டு, வெறும் தேங்காய். சில பேர் பச்சை மிளகா போட்டு அரைப்பாங்க. நம்ம ஆல்ரெடி தாளிப்பில் வந்து பச்சை மிளகா போட்டிருக்கோம். அதனால் நம்ம என்ன பண்ணுறோம், வெறும் தேங்காவை இதில் போட்டுறேன். இதோட இந்த வேக வச்ச கடலப்பருப்பு கொஞ்சம் தண்ணியோடு இருந்தால் பரவாயில்ல, ஒன்றும் தவறு எதுவுமே இல்லை. இந்த இடத்துல கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன கேட்டிங்கன்னா, நான் வந்து அந்த தக்காளி, அந்த தேங்காய் பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் இந்த கடலப்பருப்பு, வேக வச்ச கடலப்பருப்பு எல்லாத்தையும் ஒன்றா போட்டு மிக்ஸ் பண்ணுறேன். தனித்தனியாக போட்டு குக் பண்ணுற அந்த பக்குவமே இல்லை. அப்படி குக் பண்ணும்போது என்ன வேணால் உங்களுக்கு வந்து அந்த டேஸ்ட் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கும் தனித்தனியாக குக் பண்ணும்போது. ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணுறோம், இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு இதை அப்படியே குக் பண்ணுறோம். இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோன்னா, இந்த இடத்துல கொஞ்சோண்டு கொத்தமல்லி போடுறோம். ஒரு 2 நிமிஷம் ஒரு கொதிக்கட்டும். அந்த தேங்காயோட அந்த பச்சை வாசனை அந்த இதெல்லாம் போகட்டும். அந்த தேங்காய் அந்த குக் பண்ணாமல் நீங்கள் அப்படியே நீங்கள் சாப்பிடும்போது சில பேருக்கு வந்து என்ன வேணால் அந்த கூட்டு வந்து கடலப்பருப்புலாம் இருக்கிறதுனால சில பேர் நெஞ்சு எரிச்சல் மாதிரி இருக்கும். ஐயோ ரொம்ப ஹெவியாக சாப்பிட்ட மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுவீங்க. அந்த டைமில் இந்த மாதிரி தேங்காவை குக் பண்ணி சாப்பிடும்போது கொஞ்சம் ஓரளவுக்கு பக்குவம் மாறும். ஆனால் தேங்காய் குக் பண்ணால் கொலஸ்ட்ரால் பக்குவம் மாறும். குக் பண்ணாமல் சாப்பிட்றது வேறு, குக் பண்ணி சாப்பிட்றது வேறு. ஸோ அதை புரிஞ்சுக்கோங்க. ஸோ இப்போ இதெல்லாம் போட்டாச்சு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடும். இந்த தேங்காய் பேஸ்ட்லாம் போட்டு ரொம்ப நேரம் குக் பண்ண வேண்டாம். எனக்கு நார்மலாக வீட்டில் எப்பவும் போல் குக் பண்ணுற மாதிரி அந்த பக்குவத்தில் குக் பண்ணினா ஏன்னா அந்த தேங்காய் நேரம் ஆக ஆக அந்த டேஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து நல்லா தான் இருக்கும், குருமா பக்குவம் வந்துடும். ஆனால் இந்த இடத்துல அந்த பச்சை தேங்காய் போட்ட அந்த அந்த இனிப்புத்தன்மை இல்லை கொஞ்சம் லைட்டாக தெரியணும். கடைசியாக அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படி மேலோட்டமாக அந்த தேங்காய் பூவை போட்டு மிக்ஸ் பண்ணி இறக்க வேண்டியதுதான். நீங்கள் வேணால் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் வேணால் கடைசியாக அப்படி மேலே விடலாம். அப்படி விட்டுனா ரொம்ப நல்லாயிருக்கும்.